அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். யாருக்கு வந்து என்ன சொன்னான்னா, விரும்பிய மணமகன் மணமகள் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையே வந்து என்ன சொன்னா, விருப்பம் இருக்குதோ இல்லையோ, இதான் உனக்கு வீட்டுக்கார், இதான் உனக்கு ஒரு கணவர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி சூழ்நிலையால் சந்தர்ப்பத்தால் வாழ்க்கையை வந்து நடத்தக்கூடிய லக்கணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு பேர் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா விருப்பப்பட்டதை வந்து அடைய முடியாது. விருப்பப்பட்டது என்பது எனது மனித வாழ்க்கையில உணவை தவிர நம்மளுடைய ஜோடி தான். திருமண பந்தத்திற்கு வந்து நமக்கு வந்து அந்த ஜோடி என்று சொல்லக்கூடியது கொஞ்சம் பொருத்தமாக அமைந்து விட்டால் வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதியாக போகும். அந்த விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த நாலு கார்னர்ல உள்ள ராசிகள் தான் பிரச்சனைக்குரியது. இதை நீங்க லக்கணம் தான், லக்கணம் முக்கியம், லக்கணம் தான் முக்கியம். அப்ப லக்கணம் முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லக்கணத்தை வந்து நம்ம வந்து என்ன சொன்னா, எப்படி இதுதான் விதியா அப்படின்னா இந்த விதியை மாற்றுவதற்கு வந்து ஒரு சக்தி ஏதாவது இருக்கிறதா அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல பார்க்கும்போது எப்பயுமே உபயராசியில் போய் பிறந்தால் வாழ்க்கை சிறப்பா இருக்காது அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஏழு குடையவன் பாதகாதிபதி, ஏழு குடையவன் பாதகாதிபதி. இந்த உபய ராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீன ராசிக்காரர் பெரும் என்ன செய்யணும்னா, தனக்கு விருப்பப்பட்ட மாதிரி வாழ்க்கை இருக்கணும். தனக்கு விருப்பப்பட்ட மாதிரி வாழ்க்கை இருக்கணும்னா தான் இஷ்டப்பட்டு லவ் மேரேஜுக்கெல்லாம் இதுக்கு இங்க அந்த சந்தர்ப்பம் கிடையாது. ப்ராப்பர்னஸா தெய்வத்தை வழிபட்டு இந்த நாலு உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் செய்ய வேண்டியது என்ன சார், எங்காவது வேப்ப மரத்தோடைய அடியில, வேப்ப மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் விநாயக பெருமானுக்கு, வேப்ப மரத்துக்கு அடியில அம அமர்ந்திருக்கும் விநாயக பெருமானுக்கு ஐங்கூட்டி எண்ணெய்ன்னு இருக்கு. அஞ்சு எண்ணெய்கள் சேர்ந்து இருக்கிறது இருக்கு, கடைகள்ல இப்ப கிடைக்கும். அந்த எண்ணெய் வந்து என்ன சொன்னான்னா தீபம் ஏற்றி அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னார். அதாவது வந்து வேப்ப மரத்துக்கடியில அந்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணிருக்கும். சில இடங்கள்ல என்ன சொன்னான்னா வேம்பு அரசும் வச்சிருப்பாங்க. இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் வந்து செழிம்பா வளரும். ஒண்ணு வேப்ப மரம் வழுத்துரும், ஜே ஜேன்னு இருக்கும். அங்க அரச வேப்ப மரம் வலிமையா இருக்கும், அரச மரம் குஞ்சு கணக்காக நிற்கும். ஆனால் வந்து அதை நான் தான் நொஞ்ச வீட்டுக்காரன் கணக்காக தான் இருக்கும். சில இதுகளில் வந்து அரச மரம் திரும்ப அரச மரம் பயங்கரமாக வலுத்துரும், வேப்ப மரம் மைனஸாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் பாருங்க, ஏன்னா இது மேக்சிமம் வேப்ப மரத்துல மட்டும் தனியாக பிள்ளையார் கோவில் வச்சு கட்டி இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் நம்ம பார்க்கும்போது இந்த ரெண்டு மரங்களில் வந்து வேப்ப மரம் வந்து வலிமையாக நல்லா கொத்தும் கொலையோடு நல்லா இருக்கிற மரத்துக்கடியில கண்டிப்பா பிள்ளையார் வைக்காம இருக்க மாட்டாங்க, உள் பிள்ளையார் வச்சிருவாங்க. அப்படி வச்ச வச்ச வச்சு வேப்ப மரம் வலிமையாக இருக்கின்ற அந்த மரத்து பிள்ளையார் கோயிலுக்கு ஐங்கூட்டு எண்ணெயில வந்து தீபம் ஏற்றி ரெண்டு தீபம் போடும், ரெண்டு தீபம் போட்டு அபிஷேகம். அபிஷேகம்னு என்ன சொன்னா அருகம்புல் மாலை நம்மளால முடிஞ்ச வந்து என்ன சொல்றான்னா வந்து ஐயரை வச்சு செய்ய முடியலனாலும் ஒரு வாழை இலையில அவல் பொறி கடலை இந்த மூணையும் நன்றாக வச்சு கொஞ்சம் தூள் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி அழகா வச்சு இந்த நாலு ராசி லக்கணங்களில் பிறந்தவர்கள், இதுல மெயினா லக்கணம் தான், ராசியை கூட நம்ம விட்டுடலாம். சில பேர் ராசியில பிறந்தாலும் லக்கணம் நல்லா இருக்கும் போது என்ன சொன்னா நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருது, கண்ணுக்கு இனியவனாக அமைந்து விடுகிறான். ஏன்னா லக்கணம் தான் முதல்ல வந்து வ வழி. அந்த அமைப்பில் இருக்கிறவங்க நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வேப்ப மரத்தில் அடியில் அமர்ந்திருக்கும் விநாயக பெருமானுக்கு அஞ் ஐங்கூட்டி எண்ணெய் ஐங்கூட்டி எண்ணெய் வந்து தீபமேற்றி விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புல் மாலை போட்டு அவல் பொறி கடலை கொஞ்சம் வந்து என்ன சொல்லலாம்னா தூள் சர்க்கரை ப்ளஸ் கொழுக்கட்டை வைத்தாலும் நன்றாகவே இருக்கும். இதை வச்சு வழிபடுங்க. சரி, கல்யாணம் ஆகி போச்சு, இனிமே நான் என்ன செய்ய அப்படின்னா இதே தான் வேப்ப மரத்து விநாயகருக்கு அந்த கல்யாண வாழ்க்கையிலும் பிரியாமல் இணை புரியாமல் தனக்கு கிடைத்தது வந்து சுகமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய எண்ணம் வரணும். அந்த தனக்கு கிடைச்சது பரவாயில்ல, மற்றவங்களோட நம்ம நல்லா தான் இருக்கோங்கிற எண்ணத்தை உருவாக்குவது அந்த வேப்ப மரத்து விநாயகருக்கு கண்டிப்பாக உண்டு. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவதற்கு இந்த வேப்ப மரத்து விநாயகரை பிடித்தீர்கள் என்று சொன்னால் மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் போய் பிறந்த நபர்களுடைய வாழ்க்கை திருமணத்திற்கு முன்னாடியே சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு இதற்கு பயனை தரும். திருமணம் ஆகிவிட்டது, ஏடகூடமாக தான் இருக்கும், என்ன செய்யறது, தலையெழுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைப்பவர்கள் அங்க போய் பார்த்தாலே தெரியும். வேப்ப மரம் வலிமையாக இருந்தாலும் அந்த கோயிலை பிடிச்சுக்கிடுங்க.
ஆஹ் அரச மரம் சிறுசா தான் இருக்கும். ரெண்டும் வந்து கொத்துங்கொலையோடு இருப்பது கணக்காக இன்று வரை என் என் கண்ணாட பார்த்ததே கிடையாது. நான் நிறைய கோயில்களை பார்த்துருக்கேன். பிள்ளையார் கோயில் நம்ம ஊர்ல வந்து தெரு தெரு முக்குக்கு முக்குக்கு இருக்கும். அதுல அரசு வலுத்திருந்தால் வேம்பு வழுக்காது, வேம்பு வலுத்தால் அரசு வழுக்காது. அப்ப அரசு வலுத்திருந்தால் அங்க பிள்ளையார் வந்து என்ன சொன்னான்னா ஆண்மை சக்தியோடு சிறப்பாக இருக்கிறார் என்று அர்த்தம். அங்க வந்து வேப்ப மரம் வலுத்துருச்சுன்னா என்ன செய்யும்? அங்க வந்து விநாயகருக்கு வந்து பெண் சக்தி அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். இதை நீங்க அப்பயே புரிஞ்சுக்கலாம். நம்முடைய கோரிக்கைகளை யார் அதிகமா உடனே தீர்த்து கொடுப்பான்னு நல்லா தெரியுமா உங்களுக்கு? பெண் சக்திகிட்ட உடனே கேட்ட கிடையாது. பெண் சக்தியுடைய பெண் சக்தியுடைய வேப்ப மரம் எப்பயுமே தாயிட்ட போய் வந்து கேட்டோம்னா கண்டிப்பா வந்து இருக்கிறத அவுத்தெடுத்து கொடுத்துருவார். தகப்பன் எப்பயுமே என்ன செய்வார்? அரசு என்பது ஆயிரம் கேள்வி கேட்கும், எதுக்கு, என்ன, ஏது, ஏன், என்ன என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டுட்டே இருப்பார். அப்ப வே ஆண் மரத்திலும் பெண் மரத்திலும் இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கிறது, இல்லைன்னா சொல்ல முடியாது. அப்ப நீங்கள் நமக்கு தேவை வேம்பு என்பது பெண் சக்தி. அந்த சக்தியிடம் வந்து உங்களுடைய இந்த நாலு ரா ராசி லக்கணக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்பது திருமணம் தான், திருமண பந்தம் தான். அதிலிருந்து விலகாமல் இருப்பதற்கும் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும் நீங்கள் நான் சொல்லிய நடைமுறைகளை ஐங்கூட்டு எண்ணெயை வந்து இரண்டு தீபங்களாக போட்டு அருகம்புல் மாலை போட்டு அவல் பொறிக்கடலை கொழுக்கட்டை வைத்து எப்பயுமே சங்கடகர சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி இந்த ரெண்டும் வளர்வரையில சதுர்த்தி வரும், சங்கடகர சதுர்த்தி தேய்பிறையில வரும். இதுல எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை சேரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ, ஆணும் போய் கும்பிடலாம், பெண்ணும் போய் கும்பிடலாம். கும்பிட்டால் வாழ்க்கை வந்து தலகீழாக மாறும், உறுதியாக மாறும். அதுல வந்து நான் சொல்லுகின்ற விஷயங்கள் கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் வந்து உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.